நிறைய வேலையில நான் சொல்றேன், தேவனுடைய பிள்ளைகள் நாம் எல்லாருமே சொல்றேன், சாகிற வரைக்கும் இல்லை, சாகிற வரைக்கும் இல்லை, நம்மளுக்கு எவ்வளோ உயர்ந்தாலும் உயர்வு வந்தாலும் இந்த கீழ்ப்படிதலும் தாழ்மை மட்டும் மாறக்கூடாது. இப்போ யோசிச்சு பாருங்க, ராஜாவுக்கு முன்னாடி சேலஞ்சு விட்டவர் இப்போ இவருக்கு ஃபுட்டு எங்கேருந்து வருதான்? ஃபுட்டு எங்கேருந்து வருதான்? காகங்களுக்கு கட்டளையிடுறாராம். ஏன் புறாக்கு கட்டளை இல்லாம, இல்ல கொக்குக்கு கட்டளை இல்லாம, இல்ல எவ்வளோ பறவைகள் இருக்குல்ல, டீசெண்டான பறவைகள் இருக்குல்ல, பார்த்தோன்னு லைக் பண்ற மாதிரி, ஸோ பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பறவைகள் சரணாலயத்துக்கு போனா எல்லாம் பறவைகள் செல்ஃபி எடுத்துப்பாங்க. எவ்வளோ பறவைகள் இருக்குல்ல. ஏன் காகத்துக்கு? காகத்துக்கு ஒரு புத்தி இருக்குது, திருட்டு புத்தி, புடிக்கு துண்டுற புத்தி இருக்குது. இப்போ ராஜாக்கு முன்பதாக போய் நின்ன மனுஷனுக்கு ஆண்டவர் நினைச்சா தூதர்களே அனுப்பலாம். அனுப்புனார், அதையும் அனுப்புனாரு, தூதன்கிட்டையும் கொடுத்து அனுப்பிச்சாரு. தூதன் அனுப்புறதுக்கு முன்னாடி உன்னுடைய இருதயத்தை செக் பண்ணுவாரு. உன் இருதயத்தை, இது கேடுள்ள இருதயமா, கிறுக்குள்ள இருதயமா, இல்ல கீழ்ப்படியாத இருதயமா, இது கல்லான இருதயமா, இல்ல சதையுள்ள இருதயமா, இது என்ன பண்ணுவார்? செக் பண்ணுவார். ஒழுங்கா காக்கா கையில கொடுத்து அனுப்புறத சோத்திரத்தோட ஜெபம் பண்ணி சாப்பிட்றானா, இல்ல காக்காவை முறைச்சு போத்துட்டு குதிரை போ அப்படின்ற ஒரு முறுமுறுப்போ இல்ல ஒரு அன்கம்ஃபர்டபுள்னஸ் ஃபீலிங்ஸோ இருந்திருக்குன்னு சொன்னா தூதரு போதும் கர்த்தாவே அப்படின்னு சொல்லும் பொழுது அடக்கம் பண்ணிருப்பாரு. உங்களோட வாழ்க்கையில பாருங்களேன், அற்புதம் அற்புதம் செய்தாரு, அற்புதம் பார்க்கிறாரு. இது சாதாரண அற்புதம் கிடையாது, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம். இதுவும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் தான். இவன் பார்க்கறதும் தேவன் என்ன சொல்லுகிறாரோ, வார்த்தை என்ன சொல்லுதோ, ஊழியக்கார் என்ன சொல்றாரோ அதன்படி செய்யும் பொழுது நானும் அற்புதம் செய்வேன், நான் அற்புதத்தையும் பார்ப்பேன்.